ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Finally காத்திருந்து காத்திருந்து ஒரு சூப்பரான ப்ரமோ. அந்த ப்ரமோவில் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது, அதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்பி வந்து காரில் போகிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்களே, இவங்க விஜயும் காவேரியும் காரில் போய் அந்த சாரீ எடுக்கிறதுக்கு ரெண்டு பேரும் போகிற மாதிரி அந்த சீன் போல். ஸோ அது ரொம்ப ஹைலைட்டடான விஷயம். இது வரைக்கும் ப்ரமோ மூலமாக நமக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயமும், இது வரைக்கும் வளகாப்புக்கான Shoot எடுக்கல. ஏன்னா அது ஒரு பிரம்மாண்டமான Shoot. அதுக்கான சின்ன ஹிண்ட்டாக 5 மாதத்தில் அந்த சாப்பாடு ஆக்கி போடுறது இருக்கு இல்லையா, அது என்ன சொல்லுவாங்க, பூ வைக்கிற ஃபங்க்ஷன். ஓகே, எங்கள் ஊர்ல எல்லாம் 5 மாதத்தில் இருக்க சாப்பாடு ஆக்கி போடுவோம்னு சொல்லுவோம். ஸோ ஓகே, இந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷன் அப்போது, அதாவது காவேரி வியர் பண்ணியிருந்த சாரீ அந்த ப்ரமோவில் வந்து ஒரு எமோஷ்னலாக வந்து ஒரு உணர்வு பூர்வமான கதைக்களம் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் போட்டிருப்பாங்களே. அப்போ வந்து நம்ம விஜய் வந்து வேஷ்டி சட்டையில், பட்டு வேஷ்டி சட்டையில் இருக்க மாதிரி இருக்கும். காவேரி இருக்க அந்த சீன் வந்து ஆல்ரெடி எடுத்தது 5வது மாதத்துக்கான சீன். அதை தான் இந்த இடத்துல அட்டாச் பண்ணியிருக்காங்க. என்னடா அது வளகாப்பு வீட்லேயும் டக்குன்னு ஒரு பக்கம் பார்த்து அப்புறம் காஸ்டியூம்லாம் செக் பண்ணேன். ஏன்னா இவங்களோட இந்த அப்டேட்ஸ்லாம் நமக்கு அந்த அடுத்தடுத்த கதைக்களம் பற்றி தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா, அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. எனிவேஸ், ப்ரமோ வந்திருக்கு, ரெண்டு பேரும் ஷாப்பிங் பண்ணுறாங்க. இதுதான் இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு Shoot. ஏன்னா எல்பி வந்து காரில் போகிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி எனக்கும் விஜய்க்கு மட்டும்தான் எனக்கு Shoot இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லலாம் சீன்ஸ் இருந்தாலும் அவங்களோட ஷாப்பிங் சீன் தான் ஹைலைட்டானது. அதாவது ஆஃபீஸ்க்கு போகும்போதோ இல்லை வரும்போதோ அப்படியே ஷாப்பிங் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானும் இருக்குது. அவங்களுக்கு ஆஃபீஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா அங்கே 6 மந்த்துக்குள்ளே ப்ராஜெக்ட் முடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. பட் இருந்த போதிலும் இந்த இடத்துல அந்த ஷாப்பிங்கும் பிட்வீனில் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் போயிருக்காங்க. ரொம்பவே ஸ்பெஷல். எனிவேஸ், வளகாப்புக்கான அந்த திருவிழாவில் காத்துட்ருக்கோம். எக்கச்சக்க பேர் வந்து இப்போ எம்என் ப்ரமோஸையும் கவனிச்சிட்ருக்காங்க. ஏன்னா கமருதீன் வெளியேறினதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது, இங்கே அவர் வருவாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கவனமும் இருக்குது. இந்த தருணத்தில் இந்த செலிப்ரேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.